வந்து ரொம்ப குறைவாக அது வந்து மாதம் ஒரு பத்து லிட்டர் விட்டால் போதும் ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் டெய்லி விட வேண்டியதில்லை. மற்ற நியூட்ரன்ஸ் இதில் வாங்கினா ஒரு டைமு வாங்கி வாங்கி விடணும். இது வாங்கினா ஒரு பத்து லிட்டர் மட்டும் ஒரு ஏக்கருக்கு விட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு பத்து லிட்டர் விட்டிங்கன்னா அந்த ஈக்குவலாக எல்லா மினரல்ஸ் விட்டமின்ஸ் அந்த பயிருக்கு வேண்டிய இதெல்லாம் கிடச்சிருக்கு.
டிகேசி உரம் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை வந்து ஒரு தடவை வாங்கினா போதும். அதை வந்து இப்போ பொட்டாஸ்னா பொட்டாஸ் வாங்க தேவையில்ல. இந்த உரத்தை வச்சு நம்ம பொட்டாஸ் பொட்டாஸ் சத்து நம்ம கொடுத்துக்கலாம். போரான் சத்து வேணாம், போரானுக்காக தனியாக எதுவும் பண்ண தேவையில்ல. இதுல இருக்கிற உரத்தை வந்து போரான் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க.
இதை வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். போரானு பொட்டாசு இது மாதிரி ஒவ்வொரு பிரிச்சு
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தடவை வாங்கினா அந்த உரத்தை வச்சு நம்ம இன்னொரு தடவை வாங்க தேவையில்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் அதே வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்க.
தேவையில்லை, அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, எனக்கு என்னன்னா நீங்க அந்த மாதிரி பயன்படுத்திருக்கீங்களா? ஆட்டு
ஆட்டு ஆட்டு உரம் வந்து ஆட்டோட எரு இருக்குல்லங்க, அந்த எரு வந்து மக்க வச்சு அதை வந்து பயிர்களுக்கு விடுறதுக்காக அதை யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக என்டபிள்யூசி போட்டு ஆட்டு உரத்தை போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
ஆமாங்க, இதுல வச்சிருக்கீங்க.
இது இதில் வச்சுருக்கிறேன்.
இதனால என்ன நன்மை
இது வந்து நம்மளுக்கு வந்து விட்டமின்ஸ் நிறைய கிடைக்குது பயிர்களுக்கு.
பயிர்களுக்கு? எல்லா பயிருக்கும் கொடுக்கலாமா?
எல்லா பயிருக்கும் கொடுக்கல, நார்மலாக எல்லா எந்த பயிருக்கும் இல்லை, எல்லா பயிருமே இது இதில் என்னென்ன சத்து இருக்குது ஆட்டு உரத்தில், அந்த ஆட்டு உரத்தில் அது எல்லா சத்துமே உங்களுக்கு வந்து எல்லா பயிருக்கும் கிடைக்கும். விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி.
ஐயா வணக்கங்க, உங்க பேர் ஒரு சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் ஓகேடி கண்ணன். கோபிக்கு பக்கத்தில் ஓடத்துற கிராமம், கூலூர் வில்லேஜுங்க.
இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, இப்போ நம்ம உங்க வீடியோலாம் பார்த்தேன், நம்ம பேசணும்.
ம்
பேசும்போது நீங்க டிகேசி உரம் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை வந்து ஒரு தடவை வாங்கினா போதும். அதை வந்து இப்போ பொட்டாஸ்னா பொட்டாஸ் வாங்க தேவையில்ல. இந்த உரத்தை வச்சு நம்ம பொட்டாஸ் பொட்டாஸ் சத்து நம்ம கொடுத்துக்கலாம். போரான் சத்து வேணாம், போரானுக்காக தனியாக எதுவும் பண்ண தேவையில்ல. இதுல இருக்கிற உரத்தை வந்து போரான் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க.
இதை வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். போரானு பொட்டாசு இது மாதிரி ஒவ்வொரு பிரிச்சு
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தடவை வாங்கினா அந்த உரத்தை வச்சு நம்ம இன்னொரு தடவை வாங்க தேவையில்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் அதே வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்க.
தேவையில்லை, அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, எனக்கு என்னன்னா நீங்க அந்த மாதிரி பயன்படுத்திருக்கீங்களா?
கண்டிப்பாக பயன்படுத்திட்டு இருக்கிறேன்.
எனக்கு அந்த மாதிரி உரங்களை என்னென்ன உரங்கள் பயன்படுத்திருக்கீங்க, அதுல என்னென்ன நன்மைன்னு உங்களால சொல்ல முடியுமா?
சொல்லலாங்க. ம் பார்க்கலாம்.
ம் சரி, பார்க்கலாங்களா? ம் இதுதானே அந்த உரம். இது
இதுதான் உரமோட செட்டப்புங்க.
ம் இதுதான் உர ஃபேக்ட்ரி.
ஃபேக்ட்ரி, உர ஃபேக்ட்ரி இது. இது ஆமாம், ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் தனித்தனியாக போட்டிருக்கிறேன்.
ம்
இது என்டபிள்யூசி பயன்படுத்தி ஆட்டோட ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். ஆட்டோடனா அது வந்து மதர் கல்ச்சர் மட்டும் வாங்குறேன்.
இப்போ அவங்க கிட்ட இருந்து என்ன உரம் வாங்குனீங்க?
எந்த ம எந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் மதர் கல்ச்சர் தனித்தனியாக இருக்குது.
அது பேர் என்னது? சரி, இப்போ என் இது வந்து என்டபிள்யூடிசி என்டபிள்யூ என்டபிள்யூடிசி.
என்டபிள்யூடிசி தனியாக, என்டபிள்யூடிசி என்டபிள்யூடிசி ஆமாம்.
ஆ
அதில் வந்து நாம் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் தயாரிக்கலாம். எருக்கலை போரான் வேணால் எருக்கலை போட்டு பயன்படுத்திக்கலாம்.
ம்
பொட்டாசு வேணால் வாழைப்பழத்தை வச்சு அதை பயன் அதை வச்சு இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து இது வந்து ஆட்டு உரம், ஆட்டு ஆட்டு உரம் வந்து ஆட்டோட எரு இருக்குல்லங்க, அந்த எரு வந்து மக்க வச்சு அதை வந்து பயிர்களுக்கு விடுறதுக்காக அதை யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக என்டபிள்யூசி போட்டு ஆட்டு உரத்தை போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
ஆட்டு ஆமாங்க, ஆ இதில் வச்சுருக்கீங்க.
இது இதில் வச்சுருக்கிறேன்.
இதனால என்ன நன்மை
இது வந்து நம்மளுக்கு வந்து விட்டமின்ஸ் நிறைய கிடைக்குது பயிர்களுக்கு.
பயிர்களுக்கு? எல்லா பயிருக்கும் கொடுக்கலாமா?
எல்லா பயிருக்கும் கொடுக்கல, நார்மலாக எல்லா எந்த பயிருக்கும் இல்லை, எல்லா பயிருமே இது இதில் என்னென்ன சத்து இருக்குது ஆட்டு உரத்தில், அந்த ஆட்டு உரத்தில் அது எல்லா சத்துமே உங்களுக்கு வந்து எல்லா பயிருக்கும் கிடைக்கும். விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி அதில் வந்து புண்ணாக்கு கரைசல் போட்டு வச்சுருக்கிறேன்.
இதுங்களா?
இது ஆமாங்க, புண்ணாக்கு.
இதுங்களா? ம், ம். இதுல இதுல என்ன கலந்துருக்கீங்க? இது என்டபிள்யூடி.
அது வந்து என்டபிள்யூடிசிலே வந்து நாலு விதமான புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு.
ம். என்னென்ன புண்ணாக்கு போட்டிருக்கீங்க? ம். ம்.
இதெல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு அதில் உள்ள வந்து மற்ற மாவு, பயிர் வகை மாவு எல்லா மாவுமே தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, உளுந்து இது மாதிரி எல்லாமே பவுடரை அரைச்சி அதில் வந்து உள்ள காப்பர் கம்பி, ஆணி, இரும்புக்கு வந்து ஆணி, இதெல்லாமே போட்டு உள்ளே போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா அதுல?
ஆமாம்.
இதனால என்ன நன்மை பயிர் கொடுக்குமா என்ன?
இல்லை, பயிருக்கு வேண்டிய மினரல்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். ஒவ்வொரு பயிர் வகையிலும் ஒவ்வொரு மினரல்ஸ் இருக்குது.
ம்.
நம்ம எல்லா பயிரும் போடும்போது அதில் வர புண்ணாக்கு வகையிலும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு எல்லா மினரல்ஸும் ஒன்றா கிடச்சிக்கு. அந்த பயிருக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு மினரலை கடையில் போய் வாங்கினா ஒவ்வொரு மினரல் வந்து தனித்தனியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து எல்லா மினரலும் ஒன்றா இருக்கும்போது நம்மளுக்கு செலவே கிடையாது. எல்லா மினரலும் ஒன்றா சேரும்போது பயிருக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது உங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி வந்து தனித்தனியாக வாங்கி தான் கொடுத்துருந்தீங்க பயிருக்கு.
ஆ, தனித்தனியாக ஒவ்வொரு பயிருக்கு நீங்கள் பயோல் பண்ணிங்கனாலும் ஒவ்வொரு இது தனித்தனியாக தான் வரும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே தனித்தனியாக தான் நீங்கள் வாங்கி விட விட்டாகணும். ஆனால் அது ஒரு டைம் வாங்கினீங்கன்னா அவ்வளோதான் காஸ்ட், அதோட முடிஞ்சு. மறுபடியும் அடுத்த டைம் விடணும்னா வாங்கி தான் ஆகணும்.
வாங்கி தான்.
ஆனால் இது வந்து அப்படி இல்லை, மல்டிப்ளை பண்ணிகிட்டே இருக்கல. இப்போ இந்த ஒரு ட்ரம்மு நூற்றம்பது லிட்டர் போட்டு வச்சுருக்கேன். இதை மூஞ்சிச்சுன்னா மறுபடியும் இதே வந்து என்டபிள்யூசி போட்டு மறுபடியும் ஒரு வாரம் ஊற வச்சுன்னா மறுபடியும் எனக்கு நூற்றம்பது லிட்ரு மினரல்ஸு விட்டமின்ஸ் எல்லாமே கிடச்சிது.
திருப்பி அப்படியே பண்ணிக்க வேண்டியதான்.
இப்போ எனக்கு வந்து அது நாங்கள் காஸ்ட்டு வைஸ் பார்க்கும்போது நான் போய் வாங்க வேண்டியதில்லை கடையில், இதுவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கொண்டு போய் இதுதான் நீங்கள் பார்த்த வாழைக்கு, தென்னை, பாக்கு எல்லாத்துக்கும் விட்டுருக்குறேன்.
ஆ. சரி, இதுக்கு இந்த இது உரம் தயாரித்து எத்தனை நாள் அதை பயன்படுத்தலாம், எத்தனை வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்?
இது வந்து நமக்கு அவங்க கொடுக்குறது வந்து கிட்டத்தட்ட பல வருஷம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதையும் ப்ராடக்ட் பண்ணிக்கலைங்க.
அது ஓகே. நீங்கள் தயாரிச்சு கேட்குறேன். தயாரிச்சு இந்த உரத்தை
நான் வந்து எனக்கு ஒரு பத்து நாள் இல்லை பன்னெண்டு நாள் தயாராயிரும், தயார் வந்துடும், ஆயிரும்.
வச்சுக்கலாம். அதை ஓ, சாதாரணமாக பண்ணும்போது எத்தனை நாள் ஆகும் தயாரிக்கிறதுக்கு?
எதைங்க?
இந்த டபிள்யூடிசி கொடுக்காம
ஆ, அதை கொடுக்காம நீங்கள் வெறும் பச்சை தண்ணியில் தானே போட்டு அதை ஊற வைக்க முடியும். அது இது என்டபிள்யூசி விடும்போது உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற சத்து பூரா நல்லா கரைச்சி பூரா வெளியே எடுத்துருது.
அதுக்கு
சக்கை மட்டும்தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணும்போது அந்த ச வெறும் அந்த பவுடரோட சக்கை மட்டும்தான் இருக்குது. அதில் இருக்கிற கண்ணன் பூரா எல்லாம் இறங்கிடும்.
இந்த உரம் தயாரிச்சு எத்தனை நாள் இதை பயன்படுத்தணும்னு கேட்குறேன்.
இல்லை பன்னெண்டு நாள் கழிச்சு நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம், பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒரு மா மாமூலுக்கு வந்து நான் இது வந்து ரொம்ப குறைவாக நமக்கு வந்து மாதம் ஒரு பத்து லிட்டர் விட்டால் போதும் ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் டெய்லி விட வேண்டியதில்லை. மற்ற நியூட்ரன்ஸ் இதில் வாங்கினா ஒரு டைம் வாங்கி வாங்கி விடணும். இது வாங்கினா ஒரு பத்து லிட்டர் மட்டும் ஒரு ஏக்கருக்கு விட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு பத்து லிட்டர் விட்டிங்கன்னா அந்த ஈக்குவலாக எல்லா மினரல்ஸ் விட்டமின்ஸ் அந்த பயிருக்கு வேண்டிய இதெல்லாம் கிடச்சிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொன்றையும் போட்டிருக்கேன். அந்த பக்கம் வந்து வேம் போட்டிருக்கேன்.
அது வேமுங்களா?
வேமு
வேம் இந்த இதுக்குங்களா?
அந்த ட்ரம் வேமுங்க.
ஆ ஆ இது ம் ம் வேமுக்கு என்னென்ன இது?
இது வந்து இது வந்து வேமு, இது வந்து ஓடபிள்யூடிசி. எல்லா எல்லா ப்ராடக்ட்டுமே இதான். ச இரநூறு லிட்டர் பேரலு, அது நம்ம தண்ணி நூற்றி எண்பது லிட்டர் ஊற்றி அந்த இரநூறு லிட்டர் ஊற்றிக்கலாம். அந்த பவுச்சு வந்து இப்போ வந்து இப்போ முதல்ல வந்து லிக்விடாக வந்து இப்போ வந்து பவுச்சில் வருது அந்த ப்ராடக்ட்டு.
டிகேசி ப்ராடக்ட்டு
வச்சிருக்கீங்களா? அந்த ப்ராடக்ட் வச்சிருக்கீங்களா?
ஒன்று ஒன்று இருக்குது. அப்புறம் அந்த ப்ராடக்ட் நம்ம ஒரு பவுச் மட்டும் உள்ளே பிரித்து கொட்டி சர்க்கரை வந்து ரெண்டு கிலோ போடணும். போட்டு நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சு நாளில் ரெடி ஆயிரும். இந்த ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது ட்ரைகோகிராமுக்கும் எக்கோ ஃபங்கி வந்து இது ரெண்டுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மற்றதில் வந்து வெறும் சர்க்கரை தண்ணி இதை மட்டும் ஊற்றி வச்சிடுறோம். இந்த ட்ரைகோடர்மா எக்கோ ஃபங்கிக்கு மட்டும்தான் வந்து உள்ளே வந்து அடிஷனலாக வந்து நம்ம வந்து அரிசி கஞ்சி வந்து ஒரு இரநூறு பேரல்னா ஒரு ஒன்றரை லிட்டரு அரிசி கஞ்சி வேறு மாதிரி க அரிசி நல்லா கா கஞ்சியை காய்ச்சி அதை ஊற்றணும் ஆற வச்சு. இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ நல்லா மச வே நல்லா வேகணும்.
ம் ம்.
வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு அதை போடணும். ஏன்னா அதில் இருக்க அந்த பாக்டீரியா வந்து டெவலப் ஆகிறதுக்கு வந்து அந்த ரெண்டு ப்ராடக்ட் ஏதோ ஒரு ப்ராடக்ட் வேணும் உங்களுக்கு.
ஒன்லி அரிசி கஞ்சி, உருளைக்கிழங்கு.
அரிசி கஞ்சி இல்லைன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா செலவு. அதுவுமே ஒரு டைம் போட்டோம்னா கிட்டத்தட்ட மறுபடியும் ஆறு ஆறு மாதம் வரைக்கும் தேவையில்லை. ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு ரீசார்ஜ் பண்ணும்போது நம்ம அதை உருளைக்கிழங்கோ இல்லை அரிசி கஞ்சி ஊற்றினா போதும், அது ஒன்றும் இல்லை.
அது பெருசாக செலவு ஒன்றும் கிடையாது.
மற்ற ப்ராடக்ட்டில் வந்து வெறும் சர்க்கரை மட்டும் இருந்தால் போதும். அது மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்கேன். ஓடபிள்யூடிசி வச்சுருக்கிறேன், என்டபிள்யூடிசி வச்சுருக்கிறேன், அந்த புண்ணாக்கரைசல் பருப்பு வகையான மினரல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன்.
ம்
இதில் வந்து ட்ரைகோடர்மா, இதில் வந்து என்பிகே, இது வந்து ஆட்டு உரம் போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் அதுலேயே வந்து எக்கோ ஃபங்கி போட்டிருக்கிற சீ சீவீடு கடல் பாசி உரம் வந்து அதுவும் ஊற வச்சுருக்கிறேன். மீன் அமில் ஊற வச்சுருக்கிறேன், எருக்கில் ஊற வச்சுருக்கிறேன். பொட்டாசு வந்து வாழைப்பழத்தை கரைசல் அதையும் ஊற வச்சுருக்கிறேன்.
சரி, அதை பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாங்க.
சரி, அதுக்கு முன்னாடி இங்கே உங்களுக்கு வெறும் டியூபாக கொடுத்து வச்சுங்க, என்ன இதுங்க அது?
இது வந்து டெய்லி வந்து காலையில் ஒருக்க சாயந்தரம் ஒருக்க இது வந்து கலக்கி விடணும்.
ஓ, பஞ்சகவ்யா கலக்குவாங்களா அந்த மாதிரி?
கலக்கிற மாதிரி கலக்கி விடணும். நான் வந்து இப்போ வேலை இருக்கிறதுனால இது கலக்க முடியாத நம்ம சூழ்நிலை மறந்துட்டோம்னா என்ன பண்ணுறதுக்காக வந்து ஃபிஷ் டேங்கில் போடுற அந்த டே இதை போட்டிருக்கிறேன்.
ஆ ஆ.
இதை வந்து நம்ம ப்ளக்கில் குத்தி விட்டோம்னா அதே வந்து உள்ளே உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் ஆகிக்கு. அது ஆகும்போது நம்மளுக்கு இந்த கலக்கிற வேலை இல்லை. அப்புறம் பொருளுக்கு இதை திறந்து திறந்து நாம் எடுக்கும்போது அந்த குச்சி வந்து ஒரு டைம் கழுவி கழுவி வைக்கணும்.
மூட தேவை.
கழுவாமல் மறந்து அவசரத்தில் ஏதோ ஒரு வேலையை மறந்து வச்சுட்டு போயிட்டோம்னா அதில் ஈ போய் முட்டையிட்டுரும். முட்டை மறுபடியும் கலக்கும் போது அந்த ஈ முட்டையிலேருந்து இதில் வந்து புழு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது மாதிரி துணி போட்டு மூடி அந்த ஹோல்ஸ் போட்டு இந்த டியூப் போட்டுன்னா உங்களுக்கு வந்து கலக்கிற வேலையே எதுவும் கிடையாது. அந்த ப்ளக் மட்டும் பாயிண்ட் குத்தி விட்டிங்கன்னா அது பாட்டு சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்குது. நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து மோந்துட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். அதனால் இது வேலை குறைவாக பண்ணுறதுக்காக இந்த செட்டப்புக்கு போயிருக்கிறேன்.
நல்லா ஆட்கள் செலவையும் ஆட்கள் செலவையும் வேலை செலவையும் குறை- குறைக்கிறதுக்காக.
நம்மளுக்கு வேலை குறைக்கிறதுக்காக இந்த இந்த செட்டப் போயிருக்கிறேன். இது வந்து ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்களுக்கு ட்ரம்மு, இந்த மோட்டாரு, இந்த டியூப் இது வந்து ஒரே டைம் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். இது வந்து காலத்துக்கும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்படியே வரும்னு வச்சுக்கோங்களேன். பெருசாக இருக்காது.
சரிங்க, மற்ற ஒருத்தவங்களை போய் பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம் வாங்க.
ஆ ஐயா, அடுத்தது என்ன உரங்க அது?
இது வந்து எருக்களை ஊற வச்சுருக்கேன் போரான் சத்துக்காக. எருக்களை வந்து இதே மாதிரி என்டபிள்யூடிசி போ ஊற வச்சு அதில் வந்து எருக்களை போட்டு ஊற வச்சுருக்கோம். இந்த போரான் சத்து வந்து இது வந்து தென்னைக்கு பாக்கில் கண்டிப்பாக வேணுங்க, அதுக்காக இதை ஊற வச்சுருக்கிறோம். இது வந்து சீவீடுங்க, கடல் பாசி உரம். இது இதே மாதிரி தான், இது என்டபிள்யூசியில் ஊற வச்சுருக்கிறோம். மற்ற இது வாங்கும்போது நம்ம சீவீடு லிக்விடாக வாங்கினா அதை அந்த பத்து லிட்டர் வேணால் அதை யூஸ் பண்ணால் அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. ஆனால் இதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப குறையுது. சீவீடு வந்து இது இது மாதிரி மல்டிப்ளை பண்ணி யூஸ் பண்ணுறத ரொம்ப சிக்கனம்.
இது மாதிரி கலர் பாசி உரமே நீங்கள் வாங்க தேவையில்ல.
ஒரு டைம் வாங்க வேண்டியதில்லை, இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைமு லிக்விடாக வாங்கினீங்கன்னா பத்து லிட்டர் தான் வரும் பக்கெட். அந்த பத்து லிட்டர் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணிடுவீங்க. நம்ம வந்து பத்து கிலோ கிரானுலா வாங்கி நம்ம வந்து என்டபிள்யூசியில் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நூறு லிட்டரில் மல்டிப்ளை ஆகிக்குது. நம்ம அது வந்து பத்து மடங்கு நம்ம மறுபடியும் ஒரு பத்து தடவை அதை உபயோகப்படுத்திக்கலாம். மறுபடியும் அதை மறுபடியும் சீவீடு ஒரு பத்து கிலோ வாங்கினா மறுபடியும் போட்டோம்னா மறுபடியும் நூறு லிட்டரு மல்டிப்ளை பண்ணி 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 விடும்போது நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு டைம் ஆனால் அது பத்து லிட்டர் தானே விட போகிறோங்க.
அப்படியே மல்டிப்ளை பண்ணி பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
இது வந்து நூறு லிட்டர் வந்துடுது இல்லை, அப்போ காஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப குறையுதுல்ல.
நம்மளுக்கு ரொம்ப கம்மியாகும்.
அது மாதிரி இது வந்து அதே மாதிரி பொட்டாசியத்துக்காக வாழைப்பழத்தை வந்து பழுத்த பழத்தை உள்ளே போட்டு என்டபிள்யூடிசி போட்டு ஊற வச்சுதுங்க. இப்போ இந்த மேலே அந்த படர்ந்து இருக்கிறத வந்து அந்த பொட்டாசு சத்து விடுது. இது வந்து பொட்டாசுக்கு பதிலாக இந்த யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
பொட்டாஷ் பத்தில் நம்ம இந்த உரத்தை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், இது வந்து பழத்தை பழத்தை போட்டுக்கிறது பழம் பூராமே க கரைஞ்சி போச்சுங்க. என்டபிள்யூசி பழமே இருக்குது பாருங்க, பழமே இல்லை இல்லை எல்லாமே கரைச்ச எல்லாம் இதாகி போச்சு.
பழம் இல்லை, ம்
வெறும் உங்களுக்கு வந்து தண்ணியாக தான் இருக்குது, கீழே மட்டும்தான் சக்கை மட்டும்தான் இருக்குது, மேலே பூராமே தண்ணியாக தான் இருக்குது.
தண்ணி தான் இருக்கு. ம்
இதை வந்து நாம் பொட்டாசு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எக்கோ ஃபங்கிங்க.
சார் அது எதுக்கு சார்? அது பயிர் வளர்ச்சிக்கா?
இது வந்து இல்லை இல்லை இது வந்து பூச்சி விரட்டிக்காக எக் எக்கோ ஃபங்கிங்கிறது.
எதுக்கு அது?
அந்த பூச்சி வந்து இப்போ பூச்சி தாக்குதல் ஸ்ப்ரே பண்ணலாம், கீழே நிலத்து வழியாகவும் விடலாம் உங்களுக்கு.
ம்
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது. அடுத்து வந்து அந்த பக்கம் மீன் மீன் கரை கரைசல் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து மீன் கரைசல், இது அதே மாதிரி என்டபிள்யூஸ் போட்டு ஊற வச்சுருக்குறேங்க. இது வந்து எல்லா பயிருக்குமே விடலாங்க,
அப்போ இந்த ஒரு உரத்தால வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு என்ன உரம் தயாரிச்சுக்கலாம்.
எல்லா உரம் தயாரிச்சுக்கலாங்க. அது தொட்டி வந்து அது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் பிடிக்குங்க. அது வந்து முதல்ல ஆமாம் முதல்ல ஜீவாமிரத்துக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
ஓ, நீங்கள் இதில் டிப்பு மூலியம் விட்டுறீங்க நீங்கள்.
இப்போ வந்து இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு பத்து பத்து லிட்டர் ஊற்றி உள்ளே வந்து ஒரு பத்து பத்து லிட்டரு ஊற்றி எல்லா ட்ரைகோட்டர்மா வேமு எல்லாமே ஒரு பத்து லிட்டர் ஊற்றி சர்க்கரை வந்து ஒரு பத்து கிலோ போட்டு மொத்தமாக அப்படியே ஊற வச்சிடுறதுங்க. ஊற வச்சு இதை மட்டும் இப்போ வந்து இலை வாழையை விட்டுருக்குறேன். கதலிங்கிறத வாழை வெட்டியாச்சு, இலை வாழை விட்டுருக்கேன். இலை வாழைக்கு வந்து இது வரைக்கும் எந்த உரமும் கொடுக்க கிடையாது. இந்த மாதிரி இதை மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ அது வந்து ஏக்கரா கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இலைக்கு விட்டுருக்குறேன் மாதம்.
ம் ம்
அந்த எந்த உரமும் இப்போ தனியாக கொடுக்குறதில்ல, இந்த ஒரு இந்த ஒரே உரம் மட்டும் எல்லாமே மல்டிப்ளை இருக்குது, இதை மட்டும் அது கொடுத்துட்ருக்குறேன்.
இதனால் வந்து நம்மளுக்கு பொருட்செலவும் நேர செலவும் மிச்சமாகுது.
கண்டிப்பாக மிச்சமாகுது. இன்றைக்கி சூழ்நிலை நம்ம பொருளாதாரம் தானே குறைவாக இருக்கணும்.
ஆட்கள் பிரச்சனை, ஆட்கள் பிரச்சனை
ஆட்கள் ஒன்றும் பிரச்சனைங்க. அதுவாக இப்போ நம்ம பணம் பொருளாதாரம் வந்து ரொம்ப இது குறைவாக இருக்குது. அதில் போனால் தான் நம்ம இன்றைக்கி, ஏன்னா விவசாயி வந்து இன்றைக்கி எதுலையும் சம்பாதிக்கிற நிலைமையில் இல்லை. ஆனால் நம்மளுக்கு பொருளாதாரம் இது மாதிரி உர செலவெல்லாம் குறைச்சோம்னா அது நம்மளுக்கு மிச்சமாகும் போது அது ஒரு லாப கணக்கில் சேர்த்திக்கலாம்.
குறைச்சாத மட்டுமே. சரி, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. இந்த இயற்கை உரத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதை எப்படி ஒரு தடவை வாங்கினா எத்தனை தடவை வந்து மல்டிப்ளை பண்ணி நம்ம பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி. நன்றி.
நன்றி.